Kovai Kathirnayakkampalayam பகுதியில் உள்ள தி ஃபர்ஸ்ட் ஸ்கூல் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டு தின விழாவில் மழலை குழந்தைகள் உற்சாகத்தோடு கலந்து கொண்டனர். கோவையை அடுத்த கதிர்நாயக்கம்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் தி ஃபர்ஸ்ட் ஸ்கூல் சென்னை டிஏவி கல்வி குழுமங்களின் வழிகாட்டுதல் படி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 2 வருட கொரோனா இடைவெளிக்கு பிறகு தி ஃபர்ஸ்ட் ஸ்கூல் பள்ளியின் விளையாட்டு தின விழா வெகு விமர்சையாக துவங்கியது. பள்ளியின் தலைவர் பாலமுகுந்தன், தாளாளர் பால புவனேஸ்வரி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பள்ளியின் இயக்குனர் பாலஸ்ரீவத்சன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக துடியலூர் காவல் நிலைய ஆய்வாளர் ஞானசேகரன், குருடம்பாளையம் ஊராட்சி தலைவர் ரவி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் முன்னதாக பள்ளியின் முதல்வர் ஹேமலதா அனைவரையும் வரவேற்று பேசினார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் மாணவ மாணவியரின் அணிவகுப்பும் நடைபெற்றது. தொடர்ந்து ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல் மற்றும் உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. குறிப்பாக மழலை பள்ளி குழந்தைகளுக்கான பிரத்யேக போட்டிகளும் குழந்தைகளை மிகுந்த ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். சிறந்த திறமைகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய பள்ளியின் தலைவர் பாலமுகுந்தன், பள்ளி மாணவ மாணவிகள் கல்வி கற்பதோடு விளையாட்டுப் போட்டிகளிலும் ஆர்வமுடன் கலந்து கொள்ள வேண்டும் எனவும், நல்ல உடல் ஆரோக்கியம், தெளிவான சிந்தனை மற்றும் கல்வியை வழங்குவதாகவும் தெரிவித்தார்.
சார் போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தி ஃபர்ஸ்ட் ஸ்கூல் Kathirnayakkanpalayam, Coimbatore. இந்த ஸ்கூல் ஆரம்பித்து ஒரு 5 வருஷம் ஆகுது. இங்கே இதுக்கு முன்னாடி சின்ன குழந்தைங்க மழலையர் பள்ளி மாண்டசரி முறையில் டவுனுக்குள்ளே டவுன் ஹால் பகுதியில் ஒரு 12 வருஷமாக இயங்கி கொண்டு வருகிறது. இப்போது இந்த கொரோனா காலத்திற்கு பிறகு 2 வருடங்கள் கழித்து முழுமையாக இந்த ஆண்டு தான் மறுபடியும் கல்வியெல்லாம் தொடங்கி இப்போது இந்த ஆண்டு இன்றைய தினம் ஸ்போர்ட்ஸ் மீட் நடக்குது. இந்த கொரோனா இடைவேளைக்கு பிறகு இதுவே முதல் ஸ்போர்ட்ஸ் மீட். ஆகையால் குழந்தைகள் எல்லாரும் மிக உற்சாகமாக ஒரு ரொம்ப ஆக்டிவாக இதில் கலந்து கொள்கிறாங்க. இன்றைக்கு ஒரு விலாசமான ஒரு கிரவுண்டில் அவங்களுக்கு அவங்களுடைய கல்வித்திறன் மட்டும் அல்லாத அவங்களுடைய ஃபிசிக்கல் எக்ஸர்சைஸ், உடல் திறனையும் மேம்படுத்த தான் ஸ்போர்ட்ஸ் உதவுகிறது. அதில் இந்த ஸ்போர்ட்ஸ் டே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. பல நாட்கள் அவங்க பயிற்சி பெற்று பல போட்டிகளில் கலந்து கொண்டு இன்றைக்கு அவங்களுக்கு அது ஒரு ஃபைனல் ஸ்டேஜாக வந்திருக்குது. ஸோ இதிலிருந்து இன்னும் மேலும் மேலும் அவங்க பல போட்டிகளில் கலந்து கொண்டு பல பரிசுகள் வெல்வார்கள். நம்ம ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸுக்கு நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஏன்னா உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மனசு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ தான் கல்வி நல்லா கற்பிக்க முடியும், கற்றுக்கொள்ளவும் முடியும். ஆகையால் மனதும் உடலும் ஒருங்கிணைக்கிறதுக்காக ஸ்போர்ட்ஸ் ஒரு முக்கியமான ஒரு பங்காற்றுது. இதே போல் நம்ம ஸ்கூலில் யோகா கற்பிக்கப்படுறோம். அதே போல் எல்லா குழந்தைகளுக்கும் சிலம்பம் கற்றுக்கொள்கிறார்கள், கராத்தே கற்றுக்கொள்கிறார்கள். இது எல்லாமே மனதையும் உடலையும் ஒருங்கிணைந்து ஒரு முழு திறனை வெளிப்படுத்த உதவும். எல்லா குழந்தைகளுமே இதில் பங்கு கொள்ளணுங்கிறது எங்கள் ஸ்கூலில் ஒரு நிபந்தனை வச்சுருக்கிறோம். இதுக்கு எல்லா பேரண்ட்ஸும் ஒத்துழைக்கிறார்கள். அவங்களும் நல்ல வரவேற்பு, அவங்க இடையே நல்ல வரவேற்பு இருக்கிறது. அது போக மால்கம் அப்படின்ற ஒரு விளையாட்டு, அது உடலினுடைய வலிமையும் உடலினுடைய ஃப்ளெக்சிபிலிட்டியும்பாங்க, அதையும் நல்ல வெளியில் கொண்டு வருது. அது இப்போ இந்த கல்வியாண்டுலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னும் பல பல இந்த மாதிரி ஒரு உடல் திறனை மேம்படுத்தக்கூடிய நிறையா விஷயங்கள் கொண்டு வர இருக்கிறோம். இது உடல் நல்ல ஆரோக்கியமாக இருந்தால் மனமும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். மனம் ஆரோக்கியமாக இருந்தால் நல்ல கல்வியை கற்றுக்கொள்ள முடியும். நல்ல கல்வியை கற்றுக்கொண்டு நல்ல குடிமகன்களாக உருவாகி நம் நாட்டிற்கும் அவங்க வீட்டிற்கும் பள்ளிக்கும் எல்லோருக்கும் பெருமை சேர்க்கும் என நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.